தியானலிங்கம்மையானு காத்துக்கூடு இது கூடு அதுக்காக இல்லை இது இதை நீங்கள் அமைதியாக உட்கார்ந்தீங்கன்னா எந்த அறிவு இல்லைனாலும் ஒரு தியான நிலை கொண்டு போகுது நீங்கள் நிறுவிருக்கிற தியானலிங்கத்துக்கு வந்து உலகத்தில் வேறு எங்கே இருக்கக்கூடிய லிங்கத்துடைய சக்தியை விட அதிகமான சக்தி இருக்கிறதா வந்து விளம்பர மாட்டேங்குது எந்த அடிப்படையில் அப்படி இருந்து அதிகமான சக்தி எல்லாத்துக்கும் உயர்ந்ததுன்னு அப்படி சொல்லலை தனிப்பட்டதுன்னு சொன்னோம் அவ்வளோதான் சாமானியமாக லிங்கங்கள் உருவாக்கினா நூற்று பன்னெண்டு விதமான லிங்கங்கள் உருவாக்க முடியும் என்ன நூற்று பன்னெண்டு சக்கரங்கள் நம்ம உடலில் இருக்குது இது என்னன்னா எல்லாமே சேர்த்து உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு லிங்கம் எல்லாத்துக்கும் உயர்ந்ததுன்னு நான் சொல்லல ஆனால் குறிப்பிட்ட நோக்கத்தில் இருக்குது தியான நிலைக்கு உங்கள் கொண்டு போகுது நீங்க போய் இங்கே தியானலிங்கம் எனக்கு அது கொடு இது கொடு அதுக்காக இல்லை இது இது நீங்க அமைதியாக உட்காந்திங்கன்னா எந்த அறிவு இல்லைனாலும் உங்களுக்கு தியானத்தை பற்றி ஒரு தியான நிலை கொண்டு போகுது தியான நிலை கொண்டு போகிறதுன்னு என்ன அர்த்தம்னா நீங்க உட்காந்தீங்கன்னா உங்கள் உடல் இங்கே இருக்குது உங்கள் மனம் கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி இருக்குது நான்குன்றது கொஞ்சம் பிரிஞ்ச மாதிரி இருக்குது கொஞ்சம் நாள் தொடர்ந்து தியானம் செஞ்சிங்கன்னா இங்கே நின்னால் உடல் இங்கே இருக்குது மனம் அங்கே இருக்குது நான்ன்றது கொஞ்சம் தள்ளி இருக்குது இந்த மாதிரி மனிதனுக்கு எங்கே பாதிப்பு பாதிப்பு என்ற பயமே இல்லைன்னா உங்களுக்கு அப்போ தானே நீங்கள் ஒரு படி எடுக்கிறீங்க வாழ்க்கையில் இதுக்காக தியானம் லிங்கம் இன்னொரு லிங்கத்துக்கு ஒப்பிட்டு பார்த்து அதுக்கு மேலே இது உயர்ந்ததுன்னு நாம் எப்பவுமே சொல்லலை